Good afternoon YouTube guys. இன்னைக்கு அக்டோபர் 2 நமது நாட்டின் தேசப்பிதா மகாத்மா காந்தியின் 156வது பிறந்த நாள். இந்த தினத்தை ஒட்டி அவரோடு தொடர்புடைய தபால் தலைகள், நாணயங்கள், அவர் உருவம் அச்சிடப்பட்ட தபால் தலைகள், நாணயங்கள், அஞ்சல் அட்டைகள், அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றிய செய்திகள் அடங்கிய ஒரு புகைப்பட கண்காட்சி திருச்சிராப்பள்ளி ரயில் நிலைய சந்திப்பில் நடந்து வருகின்றது. இது காலை 9 மணிக்கு துவங்கி 8 மணி வரைக்கும் நடைபெறும். 2 அக்டோபர் இன்னைக்கு தான். எனவே பொதுமக்கள் இந்த கண்காட்சியை பார்வையிட்டு மகாத்மா காந்தி பற்றிய அரிய தகவல்களை சேகரித்து உங்களுடைய வரலாற்று அறிவை பெருக்கிக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். VIJAYAKUMAR.
இது புளி சாதம் தான்.
புளி சாதம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாதா?
ஆனால் இன்னைக்கு அமாவாசை.
சரி சரி, ஆமாம், உங்களுக்கு ஒன்று கொடுத்துட்றேன். சந்தோஷ். நல்லா இருக்கும். தினத்தந்தி ஆஃபீஸ் முன்னாடி இருக்க மண்டபம். வந்தேன். இப்போ இவர் தான் இருக்கிறாரு. குணசேகரன் சாரை தனியாக விட்டோம். அப்புறம் என்னோட பையன் இருக்கிறாப்புல. நீங்கள் இந்த மண்டபங்கள்லாம் பார்த்துட்டு வாங்க. அப்புறம் என்ன ரெக்குயர்மெண்ட்னு சொல்லுங்கள். அதை அந்த இன்சார்ஜ் பையன் ஒருத்தர் பிரான்சிஸ் சொல்லி அவர் தான் இப்போ இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது. நல்ல டைப்பு. அவர்கிட்ட சொல்லி நம்ம நோட் எடுத்து பார்த்து இது டைம் இது பண்ணுறோம். அப்புறம் எதாவது போகணும்னா சொல்லுங்கள், நாங்கள் முடிஞ்சால் வரோம். இங்கே இது பிரிட்ஜு கீழே தான் உள்ள ஜோனல் ட்ரைனிங் ஸ்கூல் இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் IOW office இருக்குது. IOW அங்கே போய் வேணால் புக் பண்ணிக்கலாம். ப்ரைவேட்டுக்கு புக் பண்ணால் சம் இதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எங்கள் ரயில்வேக்காரங்களுக்கு ஒரு கன்செஷன், ரயில்வே ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, ப்ரைவேட்டுக்கு இன்னொரு அமௌண்ட்டு. அது என்னென்னு கேட்டுக்கலாம். அவ்வளோ ஒன்றும் இது இருக்காது, வெளியே விடவும் சீப்பு தான். அந்த நீங்கள் சொன்ன சொசைட்டியோட கல்யாண மண்டபம்னா 3.5 லட்சம்.
For the kind attention of passengers, train number 16834 Mayiladuthurai Express.
From Tiruchirappalli to Mayiladuthurai via Thanjavur, Papanasam, Kumbakonam, Aduthurai, Courtallam is on Tiruchirappalli Junction, platform number 6. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 16843 Palakkad town விரைவு जाने वाली Palakkad Town Express Tiruchirappalli Junction platform क्रमांक 1 पर खड़ी है।
கூட எண்ணி அதை பற்றி போடுறவரெல்லாம் இருக்காங்க.
For the kind attention of passengers, train number 16843 Palakkad Town Express from Tiruchirappalli to Palakkad via Karur, Erode, Tiruppur, Coimbatore. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 16834 மயிலாடுதுறை விரைவு வண்டி திருச்சி வரை செல்லும் வண்டி திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் ஆறாவது நடைமேடையில் உள்ளது. यात्रियों कृपया ध्यान दें, गाड़ी संख्या 16834 तिरुचिरापल्ली से तंजावुर, பாபநாசம், கும்பகோணம், ஆடுதுறை
ஸ்ரீரங்கம் தான் நானும். அப்படியே ரொம்ப சந்தோஷம் சார். எந்த இடம்?
பர்டிகுலராக உங்களை தேடி வந்தாங்க.
இல்லை இல்லை, இவர் ராஜ்குமார் சொல்லியிருந்தார்.
இல்லை, ஏதாவது ரிப்போர்ட்டரான்னு கேட்டேன்.
இல்லை இல்லை, ராஜ்குமார் சார்.
வீடியோ எடுத்துக்கிறேன்னாரு. நீங்கள் ஒன்றும்
6848 செங்கோட்டை மயிலாடுதுறை பயணிகள் வண்டி செங்கோட்டையிலிருந்து ஆடுதுறை குத்தாலம் வழியாக மயிலாடுதுறை வரை செல்லும் வண்டி ஐந்தாவது நடைமேடைக்கு இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். यात्रियों कृपया ध्यान दें, गाड़ी संख्या 16841 16848 Sengottai Mayiladuthurai passenger from Sengottai to Mayiladuthurai via Aduthurai Courtallam will arrive shortly on platform number 5. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 16848 செங்கோட்டை மயிலாடுதுறை பயணிகள் வண்டி செங்கோட்டையிலிருந்து ஆடுதுறை குத்தாலம் வழியாக மயிலாடுதுறை வரை செல்லும் होकर मयिलादुथुरई तक जाने वाली सेंगोटे मयिलादुथुरई पैसेंजर थोड़ी ही देर में प्लेटफॉर्म क्रमांक 5 पर आएगी। For the kind attention of passengers, train number 16848 Sengottai Mayiladuthurai passenger from Sengottai to Mayiladuthurai via Aduthurai Courtallam will arrive shortly on platform number 5.
இது அப்புறம் சார் ஏதாவது சாப்பிட போனாருன்னா அந்த டைமில் நீங்கள் பார்த்து பேசுங்க.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 16843 பாலக்காடு டவுன் விரைகிறது.
சார், நீங்கள் எப்போ சாப்பிட போகணும்? இங்கேயே சாப்பிடுவீங்களா இல்லை
திருச்சிராப்பள்ளியிலிருந்து கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், போத்தனூர், கஞ்சிப்பூர் வழியாக பாலக்காடு வரை செல்லும் வண்டி திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் ஒன்றாவது நடைமேடையில் உள்ளது.
மணி ஒன்றா போதும்னு நினைக்கிறேன். அந்த தம்பி எங்கே இருப்பார்?
यात्रियों कृपया ध्यान दें। 16843 Palakkad Town Express from Tiruchirappalli to Palakkad via Karur, Erode, Tirupur, Coimbatore, Podanur, Kanchipur is on Tiruchirappalli Junction platform number 1. Papanasam, Kumbakonam, Aduthurai, Courtallam வழியாக மயிலாடுதுறை வரை செல்லும் வண்டி 16834 तिरुचिरापल्ली से तंजावुर, पापनासम, कुंभकोणम, आदुतुरै, कुट्रालम से होकर मयिलादुथुरै तक जाने वाली मयिलादुथुरै एक्सप्रेस तिरुचिरापल्ली जंक्शन प्लेटफॉर्म क्रमांक 6 पर खड़ी है। For the kind attention of passengers, train number 16834 Mayiladuthurai Express from Tiruchirappalli to Mayiladuthurai via Thanjavur, Papanasam, Kumbakonam, Aduthurai, Courtallam is on Tiruchirappalli Junction platform number.
நம்ம ரயில்வேக்காரங்களுக்கு ஒரு idea வரும். இது அந்த காப்பரெல்லாம் கட்டிடுவோம். தகரம் கூடு பெரிய கூட்டில் வந்து அதை இந்த இவங்க கொடுத்தா அந்த பாலக்காய் பையில போட்டு அதான் இந்த சக்கரங்க கூட இரும்பு தகரங்க தான். ஃபைபர் எல்லாம் வேண்டாம். அந்த பழ இரும்பு கடை இருக்கு. அதில் இந்த சைஸில் பெரிய கூட்டாக அது கம்பி வச்சு அப்படியே நீங்கள் வந்து.
28 சென்னை எழும்பூர் விரைவு வண்டி குருவாயூரிலிருந்து ஸ்ரீரங்கம், அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் வழியாக சென்னை எழும்பூர் வரை செல்லும் வண்டி 14 மணி 55 நிமிடங்களுக்கு ஒன்றாவது நடைமேடைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. यात्रियों कृपया ध्यान दें, गाड़ी संख्या 16128 गुरुवायूर से श्रीरंगम, अरियलूर, विरुद्धाचलम, विழுपुरम, सेंगलपट्टु, तांबरम से होकर चेन्नई एडम्बूर तक जाने वाली चेन्नई एडम्बूर एक्सप्रेस 14:55 पर प्लेटफॉर्म क्रमांक 1 पर आने की संभावना है। For the kind attention of passengers, train number 16128 Chennai Egmore Express from Guruvayur to Chennai Egmore via Srirangam, Ariyalur, Virudhachalam, Villupuram, Chengalpattu, Tambaram expected to arrive at 14 hours 55 minutes. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, வண்டி எண் 16847 மயிலாடுதுறை செங்கோட்டை பயணிகள் வண்டி மயிலாடுதுறையிலிருந்து பாபநாசம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், ராஜபாளையம், தென்காசி வழியாக செங்கோட்டை வரை செல்லும் வண்டி 14 மணி 20 நிமிடங்களுக்கு நான்காவது நடைமேடைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. यात्रियों कृपया ध्यान दें, गाड़ी संख्या 16847 मयिलादुथुरै से पापनासम, तंजावुर, तिरुचिरापल्ली, दिंडुक्कल, मदुरै, विरुधुनगर, राजपालयम, तेंगासी से होकर सेंगोटई तक जाने वाली 14:20 पर प्लेटफॉर्म क्रमांक 4 पर आने की संभावना है।
For the kind attention, Dindigul, Madurai, Virudhunagar, Rajapalayam, Tenkasi expected to arrive at 14 hours 20 minutes on platform number 4. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, வண்டி எண் 16128 சென்னை எழும்பூர் விரைவு வண்டி குருவாயூரிலிருந்து ஸ்ரீரங்கம், அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் வழியாக சென்னை எழும்பூர் வரை செல்லும் வண்டி 14 மணி 55 நிமிடங்களுக்கு ஒன்றாவது நடைமேடைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. यात्रियों कृपया ध्यान दें, गाड़ी संख्या 16128 गुरुवायूर से श्रीरंगम, अरियलूर, विरुद्धाचलम, विழுपुरम, सेंगलपट्ट, तांबरम से होकर चेन्नई एडम्बूर तक जाने वाली चेन्नई एडम्बूर एक्सप्रेस 14:55 पर प्लेटफॉर्म क्रमांक 1 पर आने।